சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Mithunam Rasi Palan பிப்ரவரி 27, 2025. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். கடந்த நாட்களாக நீடித்து வந்த பணிகளை இன்று வெற்றிகரமாக முடிக்க முடியும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள். வெளியூர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்களை நீங்கள் பெறுவீர்கள். வேலை தொடர்பான மாற்றங்கள் பற்றிய எண்ணங்கள் வரும். உயர் அதிகாரிகளின் முன்னிலையில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். எதிர்ப்பாளர்கள் விலகிச் செல்லலாம். புகழும் மரியாதையும் அதிகரிக்கும் நாள். 1. இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். கடந்த நாட்களில் ஆரம்பித்திருந்த வேலைகளை முடிக்க இன்று நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். சில வேலைகள் நீண்ட காலமாக தடைகளை சந்தித்து வந்திருந்தால் அவை இன்று தீர்ந்துவிடும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியளிக்கும். 2. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த சில முக்கிய ஆசைகள் நிறைவேறும். குறிப்பாக பொருளாதார முன்னேற்றம், தொழிலில் எதிர்பார்த்த வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்றவை கிட்டக்கூடும். இதனால் மனநிறைவு கூடும். 3. மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவதை தவிர்க்கவும். இன்று மற்றவர்களுக்கு தேவையற்ற ஆலோசனைகளை வழங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் உங்கள் நல்ல எண்ணங்களை சிலர் தவறாக புரிந்து கொள்வார்கள். இதனால் மான பிரச்சினைகள் ஏற்படக்கூடும். 4. வெளியூர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் பிறக்கும். இன்று புதிய இடங்களுக்கு செல்ல வாய்ப்பு கிடைக்கும். முக்கியமான காரணங்களுக்காக வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். இந்த பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் மற்றும் நன்மைகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக பயணங்கள் இருந்தால் அது எதிர்காலத்தில் நல்ல பலன்களை தரக்கூடும். 5. எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் குறையும். எதிராக இருந்தவர்கள் உங்கள் எதிர்ப்புகளை கைவிட்டு விலகிச் செல்வார்கள். இது உங்களுக்கு நிம்மதி தரும். 6. வேலையாட்கள் மாற்றம் பற்றிய எண்ணங்கள் உண்டாகும். உங்கள் தொழில் அல்லது வேலைக்கு மாற்றம் தேவை என்பதை பற்றிய எண்ணங்கள் வரலாம். புதிய வேலை வாய்ப்புகளை பற்றிய தகவல்களை பெறலாம். இருந்தாலும் எந்த முடிவையும் எடுத்துக்கொள்ளும் முன் கவனமாக இருக்க வேண்டும். 7. உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உங்கள் மேலதிகாரிகள் அல்லது முக்கியமான ஆளுமைகள் முன்பு அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். எந்தவிதமான அவசர முடிவுகளையும் எடுக்காமல் அமைதியாக செயல்பட வேண்டும். இதன் மூலம் உங்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். 8.
புகழ் நிறைந்த நாள். இன்று உங்கள் பெயரும் புகழும் உயரும். நீங்கள் செய்யும் செயல்கள் மற்றவர்களால் பாராட்டப்படும். தொழில் மற்றும் குடும்பத்தில் உங்கள் மதிப்பு உயரும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் விடர்மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். திருவாதிரை புதிய அனுபவங்கள் ஏற்படும். புனர்பூசம் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். இன்று செய்ய வேண்டியவை. நீண்ட நாள் திட்டங்களை நிறைவேற்ற முனைவீர். முக்கியமான பயணங்களை மேற்கொள்ளவும். உங்களின் எதிரிகளை சாதகமாக மாற்றும் முயற்சி செய்யவும். பணியில் மேலதிகாரிகளிடம் அமைதியாக இருந்து செயல்படவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. தேவையற்ற ஆலோசனைகளை வழங்க வேண்டாம். வேலையில் திடீர் மாற்றங்களை செய்வதை தவிர்க்கவும். வெளியில் தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம்.